அன்பர்களே, இன்று உமாமகேஸ்வர விரதம். ஆவணி அல்லது புரட்டாசி மாத பௌர்ணமி நாளில் உமாமகேஸ்வர விரதம் இருப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இருக்கப்படும் விரதம்தான் உமாமகேஸ்வர விரதம். உமாமகேஸ்வரர் படம் அல்லது விக்கிரகத்தை பூஜித்து விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த விரதம் 16 ஆண்டுகள் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்பது நியதி. இந்த நாளில் நாம் ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டம் யாகந்தி என்னும் ஊரில் அமைந்துள்ள உமாமகேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த ஆலயம் 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசனின் சங்க வம்ச மன்னரான ஹரிஹர புக்கரால் கட்டப்பெற்றது. முற்காலத்தில் இந்த பகுதிக்கு வந்த அகத்திய மகர்ஷி இங்கு ஒரு பெருமாள் ஆலயம் எழுப்பிட விரும்பினார். இதற்காக பெருமாள் விக்கிரகம் செய்த போது அது முழுமை பெறுவதற்கு முன்பாகவே பின்னப்பட்டு தடைப்பட்டு கொண்டே வந்தது. எவ்வளவோ முயற்சித்தும் பெருமாள் விக்கிரகத்தை முடிக்க இயலவில்லை. உடனே அகத்தியர் சிவபெருமானிடம் தனது பணியை முடிக்க உதவுமாறு வேண்டினார். சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்து, இது கைலைக்கு ஒப்பான தலம், ஆகையினால் விஷ்ணுவிற்கு உகந்த தலம் அல்ல என்று கூறினார். உடனே அகத்தியர் உமையம்மையுடன் இங்கேயே தங்கும்படி வேண்டினார். சிவபெருமானும் அதற்கு இசைந்தார். ஒரே கல்லில் சிவன் பார்வதி உருவத்தை உமாமகேஸ்வரராக செய்து இங்கு பிரதிஷ்டை செய்தார். இங்கு மூலவர் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்து அருள் பாலிப்பது குறிப்பிடத்தக்கது. சில சிவனடியார்கள் இங்கு தவம் மேற்கொண்டார்கள். சிவபெருமான் அவர்களுக்கு புலி வடிவத்தில் காட்சி தந்தார். உடனே அவர்கள் புலி வடிவில் வந்தது சிவபெருமானே என்பதை உணர்ந்து, நேனு சிவனே கண்டி, நாங்கள் சிவபெருமானை கண்டுவிட்டோம் என்று மகிழ்ந்தனர். இதனால் இத்தலம் நேனு கண்டி என்றாகி தற்போது மருவி யாகந்தி என வழங்கப்படுகிறது. கோவில் வளாகத்தில் புஷ்கரணி எனப்படும் திருக்குளம் உள்ளது. மலை உச்சியிலிருந்து வரும் நீர் நந்தியின் வாய் வழியே இக்குளத்தில் விழுகிறது. இந்த நீர் சுவையாகவும் குளிர்ச்சியாகவும் உள்ளது. வருடம் முழுவதும் இந்த நீர் வந்து கொண்டே இருக்கிறது. இதில் நீராடித்தான் அகத்தியர் சிவபெருமானை வழிபட்டார். இக்கோவிலை சுற்றி அகத்தியர் குகை, வெங்கடேஸ்வரர் குகை, வீரபிரம்மேந்திரர் குகை ஆகியவை உள்ளன. அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த இடம்தான் அகத்தியர் குகை. இதனை காண செங்குத்தான 120 படிகள் ஏறி செல்ல வேண்டும். இக்குகைக்குள் அம்பாள் விக்கிரகம் உள்ளது. வெங்கடேஸ்வரரின் சிதைந்த விக்கிரகம் உடைய குகை வெங்கடேஸ்வரர் குகையாகும். இது கொஞ்சம் பெரிய குகை. குபேரபுரி வீரா பிரம்மேந்திர சுவாமி வாழ்ந்த இடமே வீர பிரம்மேந்திர குகை. இந்த கோவிலில் நல்வாழ்க்கை அமையவும் குடும்ப ஒற்றுமை ஏற்படவும் வழிபட்டு வேண்டுகின்றனர். சிவாலய விசேஷங்கள் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றன. கணவன் மனைவியர் இடையே நல் உறவை ஏற்படுத்தி பேரின்ப வாழ்வை நல்கும் யாகந்தி ஸ்ரீ உமாமகேஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ உமாமகேஸ்வராய நமஹா.